Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேங்க. இப்போ காலையில் வந்து வண்டி எடுத்துகிட்டு எங்கே கிளம்புறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஸோ நம்ம வீட்டில் இருந்து ஹவுஸ்மேட் வந்து கொஞ்சம் காசு கொடுத்துருந்தாங்க, ஒரு ஆயிரத்தி நானூறு ரியாலு. ஸோ இதை கொஞ்சம் எமர்ஜென்சி வீட்டுக்கு கொஞ்சம் காசு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட காசை வாங்கிட்டு இப்போ நான் வந்து அரேபியன் எக்ஸ்சேஞ்சுக்கு போகிறேன். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது, தவர் மாலில் இருக்குது. அதுவும் அங்கே போயிட்டு அப்படியே காசு அனுப்பி விட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போகிறோம். இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இது வண்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு அலௌடு கிடையாது, ஓகேங்களா? இது எதுக்காக வேண்டி நான் இந்த இந்த வே இந்த விஷயத்தை நான் செய்கிறேன்னாக்கா, அவங்களுக்கு வந்து எமர்ஜென்சி, அங்கே வந்து ஏதோ அவங்க ஹஸ்பண்டோ இல்லை அவங்க பிள்ளைங்களோ யாரோ வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகியிருக்காங்களாம். ஸோ அதுக்காக வந்து இவங்க வந்து பணம் வந்து உடனே அனுப்பி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து நம்மள்ட்ட வந்து கொடுத்துட்டாங்க பணத்தை. இப்போ அதை எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள அரேபியன் எக்ஸ்சேஞ்சுக்கு போகிறேன். என்ன ப்ரோ இதுக்கெல்லாமா வந்து பெர்மிஷன் வாங்கணும் இது பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அது என்னங்க பண்ணுறது, அப்படி தான் இருக்குது. நம்ம அதில் வந்து ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இங்கே உள்ள சில விதிகளுக்கு உட்பட்டு தான் நம்ம வந்து வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது வண்டி, அதாவது ப்ராப்பர்ட்டி, அது எல்லாமே வந்து எங்கள் ஓனர்ட்டு. அதனால் அவருடைய அனுமதி இருந்தால் தான் நாம் வந்து இதை தொடவோ இல்லை வந்து வண்டி எடுத்துக்கிட்டு போகவோ இதெல்லாம் முடியும். நம்மளுடைய இஷ்டத்துக்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு போகிறது வரதெல்லாம் முடியாது. சில வீட்டுகளில் வந்து கொடுத்துருப்பாங்க, எப்படின்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு காசு அனுப்பணும் பிரச்சனை, இல்லை வந்து நீ எங்கேயும் உன்னுடைய வேலைக்கு போகணும் அப்படின்னா டிரைவர்கிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரி இந்த வண்டி உனக்கு பிக்கப் இருக்குது, ஸோ இந்த பிக்கப்பை நீ எடுத்துக்கிட்டு போகலாம் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவங்கள்ட்ட கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு வந்து அப்படி கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீ என்னிட்ட கேட்கணும், என்னிட்ட கேட்டதுக்கப்புறம் நான் ஓகே சொன்னதுக்கப்புறம் தான் நீ எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்த புதுசில் சொன்னது அதை அப்படியே நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறேன். பட் இதுக்கு வந்து உங்கள் ஓனர் கேட்க மாட்டாரா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அதை நான் சொல்லிக்கிருவேன். எப்படின்னா அந்த மாதிரி கொஞ்சம் எமர்ஜென்சியாக இருந்துச்சு, அதனால் வந்து பணம் அனுப்பி விட்டுட்டு அப்படியே வந்தேன் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிருவேன். வேறு என்ன பண்ண சொல்கிறது, வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க, வேறு க பணம் அனுப்பணும், ஊருக்கு வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு இருக்கும்போது, என்ன ப்ரோ வெளிநாட்டில் நீங்கள் இருக்கீங்க, நல்லா கார் ஓட்டுறீங்க, நல்லா இது ஓட்டுறீங்க, நல்லா போகிறீங்க வாரீங்க, என்ன ப்ரோ இப்படிலாமா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைப்பீங்க. இதுதான் உண்மைங்க, சரிங்களா? எங்களுக்கு பின்னாடி எவ்வளவோ கஷ்டங்கள் இருக்குது, நாங்கள் வெளியில் சொல்கிறது கிடையாது, அவ்வளவுதான். இப்போ நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு வைங்களேன், சொல்கிறதுனால என்ன ஆயிர போகுது? ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. இப்போ நீங்கள் வந்து எங்கள் ஓனர்கிட்ட பேசி அதை சரி பண்ணி கொடுத்துருவீங்களா? இல்லை இல்லை நீங்கள் சொன்னதுனால இதை இல்லை, கமெண்ட்டில் வந்து ஒரு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை, கவலைப்படாதீங்க ப்ரோ, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் சரியாகும், அல்ஹம்துலில்லாஹ் ஹைர் அல்லாஹ் கரீம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்கன்னா விஷயம் முடிஞ்சு போச்சு. அதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சம் நான் கொஞ்சம் அதிகமாக பேசினேன்னு நினைக்கிறேன்.
நம்ம இப்போ ஃபைசல் பையில் ஃபோன் பண்ணுவாப்புல, அவங்க தான். சலாம் அலைக்கும் ஹபீபி, கேஃப ஹாலக். ஸோ கைஸ், இப்போ பணத்தை அனுப்பியாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு ரியாலு, கத்தார் ரியாலு. ஃபிலிப்பினி காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு பீசோ. அங்கே வந்து பீசோன்னு சொல்லுவாங்க, ருபீஸ்ன்னு சொல்ல மாட்டாங்க, பீசோ, சரிங்களா? அந்த அவ்வளோ காசு வந்திருக்குது. அவங்களுக்கு வந்து கமிஷன் சார்ஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரியாலு. ஸோ நம்ம இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரியாலு. அந்த வகையில் வந்து நமக்கு கொஞ்சம் ஓகே பெட்டராக இருக்குதுப்பா இந்த ஒரு விஷயத்தில். மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயத்துலையும் அது சொல்ல முடியாது நம்ம, அது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, மொத்தம் வந்து ஆயிரத்தி நானூறு ரியாலு சார்ஜ் இருக்கும். இப்போ அவங்களுக்கு அனுப்பிவிட்டாச்சு. இப்போ அவங்க வந்து காசு எடுத்து அங்கே ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இது பண்ணிக்கிருப்பாங்க. சரி கேஸ், இப்போ நான் வந்து அப்படியே நான் வந்து வீட்டுக்கு போகிறேன். வீட்டுக்கு போயிட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் வேலை இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே இருக்கலாம். அது போக நம்ம வீட்டில் இருந்து ஒரு நாலு பேர், நாலு அஞ்சு பேர் வந்து சேர்றோம். எப்படின்னா மாதம் ஐநூறு ரியால். இந்த மாதம் வந்து எனக்கு கிடைக்கிதுன்னா அடுத்த மாதம் வந்து இன்னொரு ஆளுக்கு, அதுக்கு அடுத்த மாதம் இப்படி அஞ்சு மாதத்துக்கு ஐநூறு ரியால் ஐநூறு ரியால் வச்சு நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டு அதில் இருந்து எப்படின்னாக்கா இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரியால் வருது. இப்போ நம்ம ஒரு காசு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டி தௌசண்ட் சம்திங் எவ்வளோ வருதுன்னு நினைக்கிறேன். அந்த இதை வந்துக்கிட்டு நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிட்டோம்னாக்கா நமக்கு கொஞ்சம் கடன் அடைச்சது மாதிரியா இருக்கும், நம்ம கிட்ட பணத்தை வாங்கி அனுப்புனது மாதிரியாகவும் இருக்கும்ல. இது ஒரு நல்ல ஐடியா. ஆனால் வந்து இதுக்கு வந்து எல்லோரும் ஒன்றா ஒத்துழைக்கணும். அப்போ நான் சொன்னேன், எனக்கு இந்த தடவை வந்து என்னால் வந்து ஐநூறு ரியால் தர முடியாது, அதனால் ஃபஸ்ட்டு எனக்கு கொடுத்துருங்க, செகண்டு நான் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் ஐநூறு ரியால் கொடுத்துட்றேன் அஞ்சு மாதத்துக்கு. அஞ்சு மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து அஞ்சு மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்குது. இது ஒரு நல்ல ஐடியா, நல்லாவும் இருக்குது. நம்ம அனுப்பும்போது அனுப்பிவிட்டோம்னாக்கா நமக்கு கடன் இதெல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் முடிஞ்சு நம்மளும் கொஞ்சம் ரிலீஸ் ஆகி கொஞ்சம் உட்காந்துருப்போம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வேலை பார்க்குறவங்களோட நீங்கள் ஒரு ஒழுங்காக ஒத்துழைச்சி இந்த மாதிரி செஞ்சீங்கனாக்கா நீங்கள் வந்த கடனையும் கொஞ்சம் அடைக்கலாம். ஸோ இதை வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, நான் ஷேர் பண்ணேன். சரிங்களா கைஸ், பார்த்துக்கோங்க, பார்த்து எப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கங்க. இப்போ போயிட்டு ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு டீ டயத்தில் அப்படியே வீட்டுக்கு போகலாமா? இதான் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள டீ டைம். கத்தாரில் எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்க எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறீங்க. இந்த இது இதுக்கிட்ட தான் நான் வந்து கத்தாரில் இருக்கிறேங்க. இந்த டீ டைம் தவர் மாலுக்கு பின்னாடி இருக்குது டீ டைம், இதுக்கு பின்னாடி நான் இருக்கிறேன். ஓகே மச்சான், ஒரு சாய் நான் அவ்வளோ நிற்க அவ்வளோ நிற்க சொல்லியாச்சு. நம்ம மலையாளி ப்ளோட்டை வந்து சொல்லியிருக்குது. அவர் இப்போ டீ எடுத்துகிட்டு வருவார். நான் அந்த தவர் மாலுக்கு போயிட்டு வந்து அதோட நம்ம ராமண்ணா வந்திருந்தார். அவரையும் கொஞ்சம் பார்த்துட்டு அவருக்கு சில டிப்ஸ்லாம் சொல்லி கொடுத்தேன். என்ன டிப்ஸ்னாக்கா, அந்த மணி சேஞ்ச் பண்ணுறது, அதாவது கத்தார் ரியாலை வந்து இப்போ ஐநூறு ரியால் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஒரு அஞ்சு அஞ்சு ரியாலாக மாற்றிட்டு வர்ற சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம எப்படி மாற்றுறது, என்ன மாதிரி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு, அது எங்கே போய் மாற்றுறது, எங்கே போய் மாற்றினா உடனே கிடைக்கும், அது எப்படி ஃப்ரெஷ் காசாக எப்படி வந்து வேணும், அதாவது புது தாளாக இருக்கும்ல, அதெல்லாம் எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ அவரும் சரி சரி செய்து ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிவிட்டு அதோட கிளம்பிட்டார். நானும் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே உட்காந்துருந்தேன். அப்புறம் மதிய சாப்பாடும் வந்துச்சு, மதிய சாப்பாடையும் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ மணியை வந்து ரெண்டு அரை ஆக போகுது. நான் இப்போ எங்கே போகிறேன்னாக்கா மைதரில் ஒரு பிக்கப், அந்த இது எவ்ரிடே வந்து போய்கிட்டு தான் இருக்கிறேன். அங்கே போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு வரணும். ஸோ மைதருக்கு போகலாம். ஸோ இப்போ நான் நேராக மைதருக்கு போயிட்டு அப்படியே மைதரில் பிக்கப் பண்ணிவிட்டு நேராக இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னாக்கா லுசைலுக்கு தாங்க நான் வந்திருக்கேன். சரியா? இதான் வந்து லுசைலு. நம்ம அந்த பில்டிங் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்கும்ல, டிஃபன் பாக்ஸை வந்து ஒரு பாக்ஸை வந்து நம்ம அடுக்கி வச்சோம்னாக்கா எப்படி கோணல் சருகலாக இப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கிற பில்டிங்கில் தான் இப்போ நான் பின்னாடி நிற்கிறேன். எனக்கு நேராக வந்து அந்த இது இருக்குது பாருங்கள், ஃபோர்மேன் ஹோட்டல். வேறு லெவலில் ஃபோர்மேன் ஹோட்டலு சூப்பராக இருக்குங்க. அந்த ஃபோர்மேன் ஹோட்டலு பாருங்கள். இதுதான் வந்து கத்தாரில் ஃபேமஸானது, இப்போ ரீசெண்டாக வந்து ஃபேமஸாக ஆக்கி விட்டது. இந்த ஹோட்டலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து வெரி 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 எக்ஸ்பென்சிவாக தான் இருக்குது. பர் நைட்டுக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரியாலேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ரூமு நம்மெல்லாம் வந்து அந்த அளவுக்குலாம் போயிட்டு நம்மெல்லாம் வந்து இது பண்ண முடியாது. பட் ஃப்யூச்சரில் அந்த மாதிரி நமக்கு ஒரு ரிச்சான ஒரு வாழ்க்கை அமைஞ்சிச்சுனாக்கா கண்டிப்பாக நாம் இவங்க என்ன வாழ்க்கை வாழ்கிறாங்க அதை விட பயங்கரமான வாழ்க்கையெல்லாம் வாழலாம். இதுதான் வந்து லுசைல் நியூ சிட்டி. ஓகேவா? லுசைலில் இப்போ புதுசாக உருவாக்கப்பட்ட ஒரு நகரம் அப்படின்னு சொன்னாக்கா அது இந்த நகரம் தான். எனக்கு இந்த பக்கத்தில் ரைட் சைடில் அந்த பில்டிங் இருக்குது. அதை நான் லைட்டாக காட்டுற பாருங்க உங்களுக்கு. அப்படியே இருக்கு பாருங்க, அதான் இந்த பில்டிங் தான். அந்த பில்டிங் எப்படி இருக்குது? ஏன்னா மொபைலை வந்து எடுக்கக்கூடாது இல்லையா? ஸோ அதனால தான் நான் வந்து மொபைலை மொபைலை வந்து எடுக்கலை கைஸ். எப்போவுமே நான் வந்து எப்படி வச்சுருக்கேனாக்கா மொபைலை வந்து முன்னாடி டேஷ்போர்டில் வந்து ஒரு இடத்துல வந்து அப்படியே சேஃபாக ஃபிட் பண்ணி அதுக்கு டிஷ்யூ வச்சு பொட்டு கொடுத்து வச்சுருக்கிறேன். சரிங்களா? இங்கே பாருங்கள். யோ போவையா, ஏயா நீ நிற்கிற? அடா நீ வேற போ.
போக மாட்டேங்கிறாருங்க, என்ன பண்ணுறது? எல்லோவில் தான் இருந்துச்சு, போயிருக்கலாம். எல்லோவில் கிராஸ் ஆகலாம், பட் ரெட்டில் மட்டும் தான் கிராஸ் ஆகக்கூடாது. அவர் என்னன்னாக்கா பயந்து போய் இன்னைக்கு நின்ட்டார் தலைவர். ஆஹா, எதுக்கு போட்டுக்கிட்டு முக்காலப்பா வாங்கிக்கிட்டு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் வந்து நின்ட்டாப்புல. சரி, கொஞ்சம் இதாகட்டும், நமக்கு சிக்னல் ஓப்பன் ஆகட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து இந்த ஆஃபீஸு, அதாவது சிட்டி சென்டருக்குள்ளே இருக்கிற ஆஃபீஸ் எல்லாமே வந்து இங்கே பாதி ஆஃபீஸை வந்து கொண்டு வந்து வச்சுட்டாங்க கைஸ். அதனால் வந்து இங்கே தான் வந்து இப்போ நிறையா வந்து ஆஃபீஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகி இப்போ இங்கே தான் வந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க வேலைக்கு. சைடில் வண்டியை பார்க்கிங் பண்ணி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு நிற்கிறாப்புல. அப்படி நிற்கக்கூடாது. இப்போ நான் வந்து இறக்கி விட்ட இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இருக்கு பாருங்கள், மெரினா ஃபிஃப்டி. இந்த மெரினா ஃபிஃப்டியில் தான் வந்து இறக்கி விட்டேன். ஸோ வண்டி கூட அந்த அங்கே நிற்கிதுன்னு நினைக்கிறேன். வாலெட் பார்க்கில் கொண்டு போய் போட்டாங்க போல. அது எப்படின்னா மைதரில் வந்து அந்த பசங்களை பிக்கப் பண்ணிவிட்டு நேராக வந்து இங்கே கொண்டு வந்து விட்டேன் விட்டேன். ஏன்னா இங்கே வந்து எங்கள் வீட்டு பசங்க இருக்காங்க. அப்போ அவங்க அந்த காஃபி ஷாப்பு, இந்த டீ ஷா டீ குடிக்கிறதுக்கு இதுக்கு இந்த டை இந்த சாயந்தர டயத்தில் இல்லைன்னா லஞ்சு கூட சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஹோட்டலுக்கு தான் வருவாங்க வருவாங்க. அதனால் வந்து அந்த ஹோட்டலில் போயிட்டு லஞ்சு சாப்பிட்றாங்க. நாம் போயிட்டு வீட்டில் போயிட்டு அப்படியே ஒரு சாட்சி படுப்போம். தூக்கம் வரும், தூக்கம் வருதுங்க. சாப்பிட்டுட்டு எப்படியும் ஒரு ஒன் ஹவராவது நமக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும். பட் ரெஸ்ட்டு தர மாட்டேங்கிறாங்க. நம்ம முதலாளியமாக இருந்தாங்கனாக்கா அது அதுக்கு அவங்க அதுக்கு மேலே, இவங்கள விட அவங்க ஒரு படி மேலே அப்படின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி. ஏன்னா நமக்கு அந்த சாப்பிட்ற டயத்தில் இருந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க கைஸ். நான் இப்போ போகிறது வந்து வீட்டுக்கு துகைலுக்கு போகிறேன். எனக்கு ரைட் எடுத்து போகலாம். ஆனால் ரைட் எடுத்து போனேனாக்கா இன்னும் இப்போ நான் வந்து அந்த டிராஃபிக்கில் போய் மாட்டிக்கிடுவேன். லெக்தஃபியா இது இருக்குது இல்லையா, அந்த இடத்துல போய் மாட்டிக்கிடுவேன். லெக்தஃபியான்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அந்த ஏரியாவில் அந்த வழியாக தான் போகணும். ஏன்னா இப்போ வந்து ஸ்கூல் டைம், அதனால் வந்து ஃபுல் டிராஃபிக்காக இருக்குது. நம்மளால் அங்கிட்டு போக முடியாது. ஸோ அதனால் வந்து நான் என்ன செஞ்சுட்டேன், இந்த பக்கத்தில் போனேனாக்கா எனக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், சரிங்களா? அதனால தான் நான் இந்த ரூட்டை தேர்ந்தெடுத்து இப்போ நான் போய்கிட்டு இருக்கிறேன் கைஸ்.
ஸோ கைஸ், இந்த சவுண்டு கேட்குது பாருங்கள். பின்னாடி வந்து என்னென்னாக்கா நம்ம லேண்ட் க்ரூசருக்கு வந்து பேக் டோர் வந்து க்ளோஸ் ஆக மாட்டேங்குது. அது ஒரு கம்ப்ளைண்ட்டு. க்ளோஸ் ஆக மாட்டேங்குது, இல்லை ஓப்பன் பண்ண முடியலை, சாரி ஓப்பன் பண்ண முடியலை. அது நாங்களும் எவ்வளவோ பட்டனை ப்ரெஸ் பண்ணி நாங்களும் இழுக்கிறோம், திருப்பி க்ளோஸ் பண்ணிட்டு அடைக்கலாம்னு சொல்லிட்டு திருப்பி க்ளோஸ் பண்ணால் க்ளோஸும் ஆக மாட்டேங்குது. அது என்ன இதுன்னே தெரியலை. இப்போ கடைசியில் வந்து நான் இப்போ எங்கே கொண்டு போகிறேன்னாக்கா டொயோட்டா சென்டருக்கு தான் கொண்டு போகிறேன். வண்டிக்கு வேரண்டி இருக்குது, அதனால் நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வா அண்டர் the வாரண்டிக்கு கீழே வந்து அவங்க பண்ணி கொடுப்பாங்க. பாருங்கள், சவுண்டு கேட்டுக்கிட்டே இருக்குதா? சீட் பெல்ட் சவுண்டு கிடையாது. நமக்கு அந்த வண்டியோடைய பின்னாடி அந்த டிக்கி இருக்குது பாருங்கள், அந்த டிக்கி வந்து ரெட் கலரில் இருக்குது பாருங்கள். அப்படின்னா டோர் சரியாக மூடலை. நாங்கள் மூடி பார்த்தா மூடவும் முடியலை, ஓப்பன் பண்ணி பார்த்தா ஓப்பன் பண்ணவும் முடியலை. இப்போ நான் டொயோட்டா சென்டருக்கு நேராக கொண்டு போய்கிட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் வந்து எதுக்கு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் ஒரு ஹவுஸ் டிரைவராக இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி வந்து டொயோட்டாவை பொறுத்தளவு ஒரு அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுப்பாங்க வண்டிக்கு. அந்த வாரண்டிக்கு அடுத்து நீங்கள் வந்து என்ன கம்ப்ளைண்ட் வந்தாலும் நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள், லிமோசினை பாருங்கள். எஃப் அல்லா அல்லா. ஆ ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம கேட்லாக் வண்டியில் பாருங்கள், பின்னாடி வந்து இந்த ரெ எதுனா ரிவ்யூ காசு இருக்குது பாருங்கள். அது வந்து பின்னாடி வந்து கேமரா, இது வந்து கிளாஸ் கிடையாது சரிங்களா, அது வந்து டிஸ்பிளே பாருங்கள் எப்படி எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வண்டியை வந்து உள்ளாக்க மட்டும்தான் வந்து இன்டீரியர் மட்டும்தான் எடுக்க முடியும் என்னால். ஏன்னா வெளியில் போயிட்டு எடுக்க முடியாது. ஏன்னு கேட்டாக்கா அண்ணன் ஒரு ஷேக் வீட்டில் வந்து இருக்கிறாப்புல, அதனால சரிங்களா. இதோடைய சிஸ்டத்தை வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே பாருங்க.
அவ இதை சொல்லலை
ஆ ஆ ஆ இதை வந்து பாருங்கள், இப்போது இது வந்து கிளாஸாக மாறிடுச்சா, நார்மல் கிளாஸ் இது. இப்போ இப்படி கிளிக் பண்ணோம்னாக்கா டிஸ்பிளே மாறிடும். ஓகேவா? அந்த மாதிரி அமெரிக்கா வண்டி அமெரிக்கா வண்டி தான். ஆனால் இதில் ஒன்று ஒரு என்ன இருந்தாக்கா எந்த நேரத்தில் என்ன ஆகுன்னு தெரியாது.
தெரியாது. லேப்டாப்போட வரணும், வந்து வண்டி சரியாக்கி ரீசெட் ரீசெட் பண்ணி எடுத்து போகணும்.
ஆமாம்
ஆண்ட்ராய்டு மொபைல் மாதிரி.
ஆமாம், எல்லாமே எல்இடி டிஸ்பிளே சரிங்களா. எல்சிடி எல்சிடி எது எது எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து எல்இடி. பாருங்கள் எந்த அளவுக்கு எந்த மாதிரி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க.
ஆனா கிடைக்கக்கூடாத ஆள்கிட்ட வண்டி கிடைச்சிருக்குது, அதையும் பார்த்துக்குங்க. சரியா?
அதுபோக வந்து இந்த இடத்துல நம்ம வந்து நம்ம அந்த ஸ்பீடு மீட்ரு வந்து நமக்கே வந்து அந்த கிளாஸில் வச்சுருப்பாங்க பாருங்கள், நம்ம லெக்சஸில் இருக்கும்ல அந்த மாதிரி. பட் இது வந்து நம்ம ரோல்ஸ் ராய்ஸில் இருக்கிற மாதிரி அந்த ஸ்பீடு, இந்த இந்த ரோடு வந்து எந்த ஸ்பீடோ அந்த ஸ்பீடு வந்து இதில் காட்டுது. சேம் ரோல்ஸ் ராய்ஸ் மாதிரியே இருக்குது. ஓகே
எங்க வீட்டுல என்ன பண்ண பண்ண அப்படின்னா, இவ வந்து இந்த புள்ளி ஆள்ட்டு வந்தான்னா படம் பார்க்கறான்ல, இந்த வண்டி வரும்.
ம்
அவன் ஒரு ஆளா வந்தான்னா
சரி, இங்கே பாருங்கள், இங்கே பின்னாடிங்க வந்து பேசஞ்சருக்கு டிவி வச்சுருக்காங்க, சன் டிவி சரிங்களா.
டிவி சன் டிவி ஓடும், கே டிவி ஓடும்.
நமக்கு என்ன தேவையோ அதை வந்து நம்ம வச்சுக்கலாம்.
அதானே பரவாயில்லைக்கு ஆள் ஏற்றிட்டு போகலாம் வண்டின்னு சொல்லு.
இப்போ யூஎஸ்பி யூஎஸ்பினாக்கா யூஎஸ்பி யூஎஸ்பி ஒன்று, யூஎஸ்பி டூ.
பாத்தியா பின்னாடி வலை எல்லாத்தையும் ஏற்றணும்.
நமக்கு யூஎஸ்பி இல்லை, ஸோ அதனால் வந்து இது ஓகே கொடுத்து வெளில வந்துட்டோம்னாக்கா இங்கே வந்து செட்டிங்கு நமக்கு என்ன தேவையோ அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறலாம்.
ஆ நல்லா அப்படியே உருமிட்டு போகுது.
ஸோ நல்லா டேப் டேப் மாதிரி
மழை மழை இல்லைன்னா ஏறுதுன்னா
அடுத்த வரைக்கும் விட முடியும்.
சூப்பராக இருக்குங்க சரிங்களா. ஆமாம், இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னாக்கா டீ குடிக்க தான் போகிறோம்.
ம்
இது ரியாஸ் அண்ணா
ஆள் மட்டும்.
சிச்சாகிட்டு பாருங்க, சிச்சா
மினிஸ்ட்ரி மினிஸ்ட்ரி
ஆமா, சும்மா இருக்கலாம் இருக்கிற கடுப்புல வண்டியெல்லாம் வித்துட்டு ஊருக்கு போயிட போறேன்.
அவ்வளோதான், வித்துருவோமா?
எடுத்துருவோம்.
சொல்லு.
என்ன ஒரு நாலு அஞ்சு அஞ்சு வருமானம் இது.
எங்க போவ?
ஏன்னா சும்மா இந்த வண்டி தெரியாது.
அது.
ஸோ கைஸ், இப்போ வந்து நம்ம வண்டியை வந்து டெலிவரி பண்ணுறதுக்கு போகிறோங்க. அங்கே போயிட்டு அந்த ரப்பர் வந்து இருக்குது இல்லையா, அந்த பின்னாடி டிக்கி டிக்கியோடைய அந்த ரப்பரு. ஸோ அந்த ரப்பர் வந்து வேரண்டி கீழே வந்து பண்ணியிருக்காங்களா, இல்லை வந்து இப்போ காசு வாங்கியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு பார்த்துக்குருவோம். சரிங்களா? ஃபோன் வந்துச்சு, யாருன்னு தெரியல. எங்கள் சின்னத்தா ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்தா அங்கே சாப்பாடு வரல.
ஆமாம், நீங்கள் வேலை கிழமையில
ஆமாம், இந்த சாப்பாடு ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடாம நாங்கள் வந்துட்டோம். அப்படி போங்கண்ணா. அப்படியே ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்லங்க நாங்கள். என்னத்தையும் வந்துச்சு சிக்கன் குழம்பு வச்சு சோத்தை வச்சு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தோம். ஆனால் எங்கள் சின்னத்தா வந்து இப்போ ஃபோன் பண்ணுறாங்க, அது மாதிரி வாடா சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வியாழக்கிழமை இல்லையா, நான் ரைட் எடுங்க. சரி, ஒன்ஸ் போயிட்டு பார்த்துட்டு அப்படியே வருவோமே. ஆ
ரைட் எடுங்க, லெஃப்ட் எடுங்க.
இது இந்தா இந்த இந்த வழியாக தான் நாங்கள் போகணும். போயிட்டு அப்படியே சின்னதாக பார்த்துட்டு அப்படியே வருவோம். இன்றைக்கி சிக்கன் மஜ்பூஸா மட்டன் மஜ்பூஸா என்னன்னு தெரியல. நேரத்தோட சாப்பிட்டு போட்டோம். மணி வந்து ஒம்பது நாற்பத்தி ரெண்டாச்சு இல்லையா, அதனால் இன்னமும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டோம். இப்போ நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னாக்கா, டொயோட்டா சென்டரில் போயிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா?
பதினஞ்சு அடங்கிருந்தா தூக்கி கொண்டு போய் நான் குப்பையில வச்சிருவேன். யாரும் சாப்பிட மாட்டேன்.
எல்லாம் வீடியோ பண்ணுங்க.
என்ன வீடியோ
என்னங்க இது, என்ன பண்ணுங்க?
இந்த இருக்கு பாருங்க சாப்பாடு.
எவிடன்ஸ்.
நீங்க ஆளை
எவிடன்ஸ் இல்லை உங்கள்
ஆ,
கத்தாருக்கு புதுசுன்னு சொல்லி போடு.
சாப்பாடு எது இல்லை, அது ஓப்பன் பண்ணுங்க ஐயா, பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்க.
இவரை பெரிய இவர் பெரிய ஆளுப்பா, பெரிய ஹாட் பாக்ஸ் அவருக்கு பெரிய ஆள்.
அது என்ன மக்ரூனியா?
ம்
இந்த மஜ்பூஸு.
கோழி மஜ்பூஸ் கோழி.
ஆமாம், சாப்பிடுங்க பாய், சாப்பிடுங்க.
அவங்க அவங்க தான் பரிமாறுறது.
ஆ
அவங்க பா பாட்டு அவங்க பாட்டு
இது இது என்னது? இது நம்ம என்னது உலக இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
இது தொங்க.
இந்த மாதிரி தாங்க வந்து ஒவ்வொரு ஹவுஸ் டிரைவருங்களும் வந்து இந்த மாதிரி அவங்க அவங்களுடைய முதலாளி அம்மாவை கொண்டு வந்து விட்டுட்டு இந்த மாதிரி வெயிட்டிங் பண்ணுவாங்க. வெயிட்டிங் பண்ணும்போது ஒரு வீட்டில் இருந்து இந்த மாதிரி சாப்பாடு வரும்போது எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்குருவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் வந்து அங்கே சாப்பாடு ஒரு ஹாட் பாக்ஸில் ஒரு இதில் மக்ரோனி வந்திருக்குது. அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே போவாங்க. சிலவங்களுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே ஃபோன் வந்துடும், எல்லாம் சக்கல் செய்யாரா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு போக வேண்டியதான். அப்படி நம்ம வண்டி ரெடியாகி வந்துருச்சுங்க. ஒன்ஸ் வந்து அப்படியே செக் பண்ணி பார்த்துக்கிறேன்னு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக இது பண்ணி வச்சுருக்காங்களா, இல்லை வந்து மற்ற வண்டிகள் எதுவும் டேமேஜ் ஆக்கி விட்டு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று அப்படியே ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கிறேன்னு செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் நம்ம இங்கேருந்து வண்டியை எடுத்துகிட்டு போகணும். ஓகேங்களா? அப்புறம் அந்த பின்னாடி வந்து ரப்பர் மாற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் இல்லையா, அதை பார்ப்போமா? ஓ வாவ், ரப்பர் புது ரப்பர் மாற்றிருக்காங்க. சூப்பராக இருக்குது ரப்பரு.
ஸோ கைஸ், இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க வண்டியை எந்த அளவுக்கு அவங்க வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. ஐயோ காஃபி வேறு இருக்குது. ஸோ நான் அதில் இதில் ரைட் லெஃப்ட் எடுக்கிறது பதிலாக நான் அதில் போக பார்த்துட்டேன். சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டுக்கு போகலாம். இப்போ வந்து இதில் ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து ஷார்ட்ஸ்லேயே வந்து அதிகமாக நான் வந்து சொன்னது என்னென்னாக்கா, நம்ம டொயோட்டா சென்டரில் வந்து நீங்கள் வண்டி வந்து டொயோட்டா கம்பெனி, அதாவது டொயோட்டா அல்லது லக்ஸஸ், ஸோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வந்து வாரண்டி வாரண்டி உங்களுக்கு இருக்குது, அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுப்பாங்க. அது உங்களுக்கு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஸோ வாரண்டியின் கீழ் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அது வந்து ஃப்ரீ. இன்றைக்கி வந்து எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நானூற்றி அறுபத்தி எட்டு ரியாலு இன்றைக்கி எங்கள் ஓனருக்கு நான் லாபம் உண்டாக்கி கொடுத்துருக்கேன். எப்படி நானூற்றி அறுபத்தெட்டு ரியாலு, சரிங்களா? இதே அவங்க நானூற்றி அறுபத்தெட்டு ரியால் இப்போ வந்து வாரண்டி முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நானூற்றி அறுபத்தெட்டு ரியால் அவங்க கொடுக்குற மாதிரி வரும். நமக்கு வாரண்டி இருந்ததுனால ஸோ அவங்களுக்கு லாபம். இப்படி தாங்க நம்ம ஒரு டிரைவராக இருக்கிறோம், நம்ம ஒரு வீட்டுக்கு டிரைவராக வந்திருக்கோம் அப்படின்னாக்கா கடமையை செய்யணும், பலனை எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க பலன் நமக்கு தர்றாங்களோ தரலையோ அது வேறு விஷயம். பட் நமக்கு முடிஞ்ச அளவுக்கு நாம் வந்து அவங்களுக்கு கரெக்டாக வந்து நம்ம வந்து செஞ்சு கொடுக்கணும். ஸோ
ஸோ கைஸ், இப்போது மணி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக எத்தனை மணினாக்கா பன்னெண்டே கால் ஆகிடுச்சு. சரிங்களா? எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. நான் வண்டியை கொண்டு வந்து வீட்டில் நிப்பாட்டினேன். நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் சொன்னேன், இந்த மாதிரி வண்டி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, எவ்வளோ வந்துச்சு செய்து அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. மொத்தம் வந்து எழுநூற்றி நாற்பத்தி ஆறு ரூபா நாற்பது காசு வந்துச்சு. அப்போ அந்த ரப்பருக்கு அந்த ரப்பர் வந்து வாரண்டியில் வந்து கிளியர் பண்ணிட்டாங்க, அதனால் உங்களுக்கு எந்த டென்ஷனும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி ரொம்ப நல்லது, வாரண்டி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. வாரண்டி தான் இருக்குது நம்ம வண்டிக்கு, அப்புறம் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி சரி ஓகே ஓகே ரொம்ப நல்லது, இப்போ ஓப்பன் பண்ணலாமா இல்லை ஓப்பன் பண்ணக்கூடாதா டோரை அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓப்பன் பண்ணலாம், அதை பற்றி அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னாக்கா நான் ஒரு தடவை வந்து நம்ம ப்ரொடக்ஷன் அடிச்சுட்டு வந்தேன் இல்லையா, ஸோ அதில் வந்து ரெண்டு மூணு நாளைக்கு ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விண்டோவை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து ஓப்பன் பண்ணலாமா ஓப்பன் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் சொன்னேன், இந்த மாதிரி ஓப்பன் பண்ணக்கூடாது, சாரி சாரி ஓப்பன் பண்ணலாம், ஓப்பன் பண்ணக்கூடாதுன்னா இல்லை, ஓப்பன் பண்ணலாம், ஸோ நீங்கள் வந்து தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே ஓப்பன் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் ஓப்பன் பண்ணி காட்டினேன். உள்ளே அந்த ரப்பர்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுசாக இருந்துச்சு. ஆ புதுசா, சரி சரி அப்படின்னு சொன்னாங்க. ஆமாம் புதுசு, இனிமேல் வந்து ஜாமான் ஏற்றும் போது இறக்கும் போது இந்த ரப்பரில் வச்சு ஏற்றாமல் இறக்காமல் நீங்கள் சேஃபாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நாளைக்கு சரி ஓகே கேஸ், அவ்வளோதான், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இனி போயிட்டு படுத்து தூங்க வேண்டியதுதான். மறக்காமல் நம்ம syed_view சேனலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye, good night, thank you for வாட்சிங்.